பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திரு மயில் வாகனம் சர்வீந்திரன் அவர்களின் நாற்பத்தி பிறந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு திரு மயில் வாகனம் சர்வீந்திரன் குடும்பத்தினர் இருபத்தி ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வகம் மாதகள் கிளை நன்றி மகிழ்வை வீதைத்தா

அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொலிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி